வணக்கங்க. இந்த தம்பி பேர் கனேஷ். ஜாதக அமைப்பு பார்க்கலாம். லக்னம் சுத்தமாக இருக்குது. சுத்த ஜாதகங்க. எம் கணேசன், கேட்டை நட்சத்திரம், இருபத்தி எட்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு புதன்கிழமை பிறந்திருக்காங்க. சுத்த ஜாதகம். பயோடேட்டா: கணேசன், அப்பா பேர் மணி, அம்மா பேர் மாரியம்மாள். இருபத்தெட்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு டிப்ளமோ, விவசாயம், ஐம்பதாயிரம் ரூபாங்க. புதுத்தெரு, மேலவாழை, சேசசமுத்திரம், லால்குடி தாலுக்கா, திருச்சி மாவட்டம். இந்து நாடார், கேட்டை, விருச்சிகம். அக்கா ஒன்றுங்க, திருமணமானவர். சொந்த வீடு இருக்குது, நிலம் இருக்குது, டிராக்டர் இருக்குது. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். எண்பத்தி நாலுங்க, எண்பத்தஞ்சு, எண்பத்தி ஆறெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனும் தட்டுங்க. உங்களுடைய கருத்துக்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனல் நாடார் சமுதாயத்துக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் nine five two four zero six double five eight நைனுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதை பார்த்துட்டு இருக்கிற வேறு சமுதாயத்தினர் இருந்தாலும் நீங்கள் உங்களோட ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா, நீங்கள் ஏதோ ஒரு ஐடி ப்ரூஃப் எனக்கு அனுப்புங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு nine five two four zero six double five eight நைனுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.